அதுவும் குறிப்பாக இவங்க இந்த தேர்தலில் பேரம் பேசுறாங்க, பொட்டியை வாங்கிட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்க, இதை பேசுறாங்க, அது பேசுறாங்க. இதை நிறுத்திக் கொள்ளுங்கள். இதெல்லாம் அசிங்கமா இருக்குது. இதெல்லாம் அது உங்களுக்கு தான் அசிங்கம். ஊடகத்துறைன்னு சொல்றதுக்கு அதில் ஒரு சிலர் நீங்க ஊடகத்துறை சார்ந்தவர்களா இல்ல அரசியல் தரகர்களா என்று அந்த அளவுக்கு தரம் தாழ்ந்த விமர்சனங்களை நிறுத்திக் கொள்ளுங்கள். அதுல ஒருத்தர் இருக்கிறார், இவர் தான் என்னமோ கூட இருந்து எல்லாம் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் இங்க கூட இருக்கிறாராம். அவர் எங்க போனாலும் அவர் கூட வந்துட்டாராம். அவர் பேசுறதெல்லாம் பார்த்தா இவ்வளவு வாங்கிட்டாங்க, அப்படி வாங்கிட்டாங்க, இப்படி வாங்கிட்டாங்க. ஏன் நீங்க கூட அதிமுக பத்தியும் சீமான பத்தியும் பேசல, பேசுறது இல்ல, விமர்சனம் செய்யறது இல்ல. நீங்க அதிமுக கிட்ட இல்ல சீமான் கிட்ட பொட்டி வாங்கிட்டீங்கன்னு சொன்னா நீங்க ஏத்துப்பீங்களா? அது சொல்ல மாட்டோம். அந்த மாதிரி விமர்சனம் வைக்க மாட்டோம். பேசுறதா என்ன வேணா பேசுறதா. நாங்க நேர்மையான முறையில கட்சி நடத்திட்டு இருக்கோம். பணம் சம்பாதிக்கணும்னா எப்படி வேணா சம்பாதிக்கலாம். இன்னைக்கு பேர் வேணும் உங்களுக்கு. எவ்வளவு பிரச்சனைகள் தமிழ்நாட்டு பிரச்சனைகள் இருக்கிறது. பணம் சம்பாதிக்கணும்னா டுபாக்கோ லாபி, இது எத்தனை ஆயிரம் கோடி வேணா சம்பாதிச்சிருக்கலாம். அப்போ குட்கா லாபி எவ்வளவு வேணா சம்பாதிச்சிருக்கலாம். எம்சிஐ லாபி, பார்மசூட்டிக்கல் லாபி, எவ்வளவு லாபிகள் இருந்து. ஆனா எங்களுக்கு நாடுதான் முக்கியம், இளைஞர்கள் தான் முக்கியம் என்ற எண்ணத்துல கடுமையா உழைச்சிட்டு வரோம். இன்னைக்கு சுற்றுச்சூழலை பத்தி பேசுவதற்கு எந்த ஒரு கட்சியாவது இருக்கா எங்களை தவிர? நீர் மேலாண்மைனா யாருக்காவது எந்த எந்த கட்சிகளுக்கு யாருக்காவது தெரியுதா? விவசாய பிரச்சனைகள் எந்த கட்சியாவது பேசுதா? நாங்க பேசுறது இல்ல, போராடிட்டு இருக்கிறோம். என்எல்சி.